இம்மா நேரம் ரெண்டு பேரும் நல்லா கல கல கலன்னு சிரிச்சு விட்டு வந்துவிட்டு இப்போ என்னமோ மூஞ்ச தொங்க போட்டுக்கிட்டு நிற்கிறீங்க. ஆ ஏக்கா என்னக்கா உனக்கு பிரச்சனை? எட்டிய ஆ உனக்கு என்னட்டி பிரச்சனை? ஆ ரெண்டு பேரும் என்னமோ மூஞ்ச தொங்க போட்டுக்கிட்டு நிற்கிறீங்களே.
அடி இவ ஒருத்தி ஏக்கா பாருக்கா, நம்ம கவலை அவளுக்கு புரியாத எப்படி நிற்கிறாள. ம் ஏக்கா ம் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு நம்ம இல்லாமல் வாங்க மட்டும் போனோம். அங்கே போனால் அவன் கழுத்தை பிடிச்சி தள்ளுறான், இங்கே போனால் இவன் திட்டி அனுப்பி விட்றான். ஒன்று கூட வாங்காத சோத்தை மட்டும் கண்ட பழம்னு தின்னுப்புட்டு வந்துட்டு நிற்கிறான் வர. ம் ஏக்கா என்னக்கா பண்ணுறது? ம் வெளிநாட்டுக்கு போனாலும் நல்ல சூப்பராக கௌரவமாக போயிட்டு வரணும்க்கா. என்னதான் பண்ணுறதுனே தெரியலக்கா. வெறும் பவுனை மட்டும் வாரி போட்டுக்கிட்டு போனால் போதுமாக்கா? ஏக்கா ம் எனக்கு வேற என்ன பிரச்சனைனா உன் நாத்திரானுங்கெல்லாம் வந்து சீனு போடுவாளுங்கல்ல, அதுக்கு தான்க்கா எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. என்ன இருந்தாலும் நீயும் வந்து அந்த இடத்துல ஒரு உன் மவ தான் உன எல்லாத்துக்கும் டிக்கெட் போட்டு இழுத்துக்கிட்டு போறா. நீ அந்த இடத்துல கௌரவமா இருக்கணும், நானும் அந்த இடத்துல கௌரவமா இருக்கணும்க்கா. இந்த கிறுக்கு மாட்டுக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குதுக்கா. ம் நம்ம அதை நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்கிறோம். என்ன ஏதுன்னு கேட்கறா பாரு பைத்தியக்காரி. ம் ஏட்டியே உனக்கு சொல்றதே புரிய மாட்டேங்குது டி. நீ என்ன என்னதான் பண்ணுவியோ தெரியல. நீயும் கல்யாணம் பண்ணி ஒரு பத்து வயசுல புள்ள பெற்று வச்சுக்கிற புள்ள. ம் உனக்கெல்லாம் ஒண்ணுமே விளங்க மாட்டேங்குது டி. குடும்ப கதையெல்லாம் பத்தி உனக்கு என்ன தெரியுதா தெரியலன்னு எனக்கு தெரியல டி.
ஏட்டி கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆகுது, என்னமோ புள்ள பெத்த கதை அந்த கதை இந்த கதையெல்லாம் இழுத்து விட்றாளா குடும்பம் பண்ண தெரியலன்னு கேட்குறா என்னைய போய். ஏட்டி என்னடி உங்கள் ரெண்டு பேருக்கும் பிரச்சனை? ஏக்கா ஆ இவன் என்னமோ பேச பேச பேசிக்கிட்டே போறா.
ஒன்றும் இல்லடி. இப்போ எனக்கு என்ன டவுட்டுன்னா நான் இதுங்க மூஞ்சிலேயே முழிக்கக்கூடாதுன்னு இருக்கிறோம். ஆனால் கிளம்பி இன்னைக்கு சாயங்காலம்லாம் எல்லாம் வந்துருவாள் டி. ஆனால் அதுக்கு மத்தியில் நம்மளும் ஒரு நாலஞ்சு பவுன் செயினுக்கு இன்னும் போட்டுக்கிட்டு நிற்கலான்னு பார்த்தாக்கா இந்த மூஞ்செல்லாம் எல்லாம் வெயிலில் போய் கருவடைஞ்சு போய் கிடக்குது. ம் ஏ கேட்டி ஏன் அவள் மாதம் அஞ்சு லட்சம் சம்பளம் வாங்குறாள், என் மூஞ்சி நல்லா மினு மினுன்னு இருந்தா தானாடி நாலு பேர் என்ன மதிப்பாளுவோ. ம் ஒன்றும் இல்லாத வெயிலில் காஞ்சு போய் கிடக்கிறா பாரு, இவன் நல்லாவா இருக்கிறா, மாவை தான் பேருக்கு அஞ்சு லட்சம் சம்பளம் வாங்குறாளாம், இவன் மூஞ்சி மொகரையும் பாருன்னு கேட்க மாட்டாளுவோ என்னைய. அந்த பிரச்சனை எனக்கு. அவளுக்கு வந்து என் கூட இருக்கிற நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப வசதியாக இருக்கிற மாதிரி இருக்கணும், அவள்கிட்ட காட்டிக்கணும்னு அவ சொல்கிறா. என்னத்த பண்ணுறது இப்போ என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியலட்டி. ம் என் மாமியாக்காரி கூட எங்கெங்கேயோ நகையை எடுத்து ஒளிச்சு வச்சிருப்பாட்டி. அவ கூட போட்டுக்கிட்டு நல்லா ம் நல்லா தான் தெரியவா பார்க்கறதுக்கு, நல்லா சின்ன பொண்ணு மாரி சிக்குன்னு. இப்போ நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. ம் ஒன்றுமே எடுத்து வைக்கல டீச்சர் சொல்லி. ம் என்ன வேணும் ஏது வேணும்னு கூட எடுத்து வைக்கல. என் புருஷன் வந்து சாயங்காலம் வந்து எனக்கு கத்து கத்துன்னு கத்த போறாரு. என்னதான் நடக்க போகுதோ தெரியல டி. இந்த குட்டி இருக்கிறாள் சூழி இன்னைக்குன்னு பார்த்து ஸ்கூலுக்கு வர போய் தொலைச்சு விட்டா. ம் நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்னு அவளுக்கு ஒன்றும் விளங்க மாட்டேங்குது. நேற்று நைட்லேருந்து சொல்கிறேன் என்ன வேணுமோ எடுத்து வைங்கிட்டு, எனக்கு வெளிநாட்டு கதையெல்லாம் தெரியாது, ஒக்கா கரைக்கு போன போட்டு கேளுங்கட்டி எடுத்து வைங்கிட்டி எடுத்து வைங்கிட்டின்ற ஒன்று கேட்க மாட்டேங்கிறாட்டி அந்த குட்டி. என்னத்த பண்ணுறது? எல்லாம் என் நேரம் காலம்னு போக வேண்டியதா இருக்கு எல்லா விஷயத்திலும்.
ச்சே, இதெல்லாம் ஒரு கதைன்னு போட்டு பேசுறீங்க பாரு. உன்கிட்ட இருக்கிறத நீ வாரி போட்டுக்கிட்டு நல்லா சொகுசா பந்தாவா இரு, அவகிட்ட இருக்கிறத அவ போட்டுக்கிட்டு அவ பந்தா பாருப்பா, என்கிட்ட இருக்கிறத நான் போட்டுக்கிட்டு நான் பந்தாவா இருக்கிறேன். இதில் என்ன இருக்குது? இது ஒரு பெரிய கதை மாரி மூட்டை கட்டுவ நீனு. ம் நல்ல வேலை சொல்கிறேனே. ம் ஏக்கா நீ என்ன பைத்தியமாக போயிட்டியாக்கா? ஏக்கா நம்மக்கிட்ட ஒன்றும் இல்லைன்னா தான்க்கா கவலைப்படணும். நம்ம அப்பா அத்தா வீட்டில் போட்டு விட்ட நகையுள்ள இருக்குதாக்கா, அதை போட்டுக்கிட்டு நிற்க வேண்டியதுதான்.
ஏக்கா என்னக்கா இங்கே உன் மருமவளும் அவளோட சேர்த்துக்கிட்டு என்னமோ ஒரு திட்டம் போடுறாளோ போல்றக்க. ஏக்கா ம் என்னன்னு தெரியலையே. அட்டியா இங்கே பாருட்டி அம்புஷம், என் மருமவளை கூட ஒரு பக்கம் வச்சுக்கலாம் கணக்குல, இந்த பங்கஜ மருமவளை வச்சுக்கவே முடியாது டி. ம் பயங்கரமான கேடு கிரிமினல் டி அவ. ம் மொகரைய பாரு மொகரைய.
ஏக்கா இவளாம் வரால வெளிநாட்டுக்கு. ஏக்கா என்னைய கூப்பிடக்கூடாதுன்னு நீ என்னக்கா நினச்சி போட்ட? ஏக்கா சொல்லு பார்ப்போம். ம் ஏக்கா ம் என்ன போய் நீ வரவானான்னு விட்டு இவளாம் ஒரு ஆளுன்னு இவளுக்கெல்லாம் உன் பேட்டுக்காரி டிக்கெட்டு போட்டு எடுத்து அனுப்பியிருக்கிறாள, நல்லாவா இருக்கு இந்த கடை கேட்கறதுக்கு? அப்போனா எங்களை யாரை எவரம் தானே உன் பேட்டி நினச்சிருக்கிறா. எம்மா நான் செஞ்சுருப்போம், என்னென்ன வேலை பார்த்துருப்போம் அவளுக்கு. ம் ஒரு புருஷா ஒரு சுவீட்டு செய்ய பட்டாரு. ஆ அம்மாச்சி கொடுங்க அம்மாச்சி கொடுங்கன்னு என்னவா வா ஆத்தாள பட்டவ மாரி என்னைய. ம் ஆ என்ன நம்ம கொடுப்போம் நானும். ஆனால் ஒரு நன்றி விசுவாசம் இல்லையாட்டி உம்மா பேட்டிக்கு. ம் என்னட்ட சொல்கிறது, பரவாயில்ல இருக்கட்டும் விடு. ம் ஆனைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வருமா? ஏக்கா ம் ஓ மருமவ எப்போ பட்டாலும் வாயை பொழந்துக்கிட்டு தானே கக்கா புக்கா கக்கா புக்கான்னு சிரிப்பா. என்ன ரெண்டு பேரும் மகரையும் தொங்கி போடுச்சு. என்னமோ கதை சொன்ன என்கிட்ட இவ்வளோ எல்லாம் சேர்ந்து என்னமோ அலங்கார பொருள் வாங்க போகிறாளுவலாண்டி. ம் என்ன நம்ம கதை சொன்ன ஒன்றுத்தையும் காணும், வெறும் கையா நிற்கிறாளுவா. ம் எங்கே போனாளுவா? உன்கிட்ட பொய்ய சொல்லிவிட்டு எங்கே போயிட்டு வராளுவா? நீ இல்லாத கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறியா? சே சே சே. ம் ஏக்கா ஒரு மாமியாலாம் இருக்கிறதுக்கு உனக்கு தகுதியே இல்லை பாட்டுக்க. ஒரு மருமகாரி வெளில வராளாம், அது எங்கே என்னன்னு கூட விசாரிக்காத நீ எல்லாம் ஒரு பொம்பளை பாட்டுக்க பொம்பளை. யாட்டியா சொல்லம் காட்டிலையும் இவ்வளோ மூணு பேரும் தலப்பு மாற்றி புட்டி பேசுகிறாள் ஒட்டி. ம் என்னம்மா அலங்கார பொருள் வாங்க போனால் அங்கே போனோம் இங்கே போனோன்னு சொல்லிக்கிட்டே போனா போகணுல. ம் அப்புறம் நம்மளை பார்த்தா எப்படி தெரியுது இவளுக்கு? ஏட்டி எங்கே போகிறாளுவோ, ஏதோ வாங்க போகிறாளுவோ போல் இருக்கு, வாங்கிட்டு வந்தா நம்ம ரெண்டு எடுத்து மாட்டிக்குவோம் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். என்னடி இவ்வளோ கையை வீசிட்டு வந்துருக்காளுவோ? ஏட்டி இன்னும் கொஞ்சம் நேரம் நின்று கேட்ப முட்டி என்னடா இவ்வளோ பேசுகிறாளுவோன்னு. ம் இவ்வளோ கடையெல்லாம் இன்னைக்கு வெளியில் வெட்ட வெளிச்சமாக தெரியும் பாட்டுக்க. ம் ம் ஆ நீ எல்லாத்தையும் ஒட்டு கேட்கலாமா ஒழிய அவளை என்னட்ட நீ நேருக்கு நேராக கேட்டு அவள் சிண்டா இருக்க போகிற ஒன்றும் கிடையாது. எல்லாத்தையும் நேருக்கு நேராக கேட்டுக்கிட்டு பட்டாம்பழுவில் கேட்டுட்டு போவ. இதெல்லாம் ஒரு மாமியாருக்குள்ள கோணமாக சொல்லு பார்ப்போம். என்னமோ ஒன்று அவள் ஏறி மிதிக்கிறா, நீ உக்காந்துக்கிட்டு சொணங்கிக்கிட்டு புலம்பிக்கிட்டு கிடக்கா, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ம் நாங்களாம் வச்ச மட்டையா மருமவளுக்கு ஆப்பு அதோட போன வட்டம் வெளிநாட்டுக்கு. ம் திரும்புறாளா பாரு இந்த பக்கம். ம் சொந்த வீடு இருக்கிற மாமனார் இருக்கிறாங்களா மாமியார் இருக்கிறாங்களான்னு ஒன்றுத்துக்கும் வரமாட்டா. இவ்வளோ பயங்கரமான கேடு கிரிமினலுக்கா இவ்வளோவா? ம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிற? நல்லா மாமியார் நல்லா நமக்கு எல்லா வேலையும் செய்வாங்க, படுக்க வச்சுக்கிட்டு எல்லா வேலையும் செய்வாங்க. நம்ம உக்காந்துக்கிட்டு நல்லா தலையில் மிளகா அரைக்கலான்னு இவ்வளோ கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்துடுற அழுவா. ஆனால் இங்கே வந்து பார்க்கும்போது தானே தெரியுது எல்லா கதையும். ம் சும்மா நான் அதோட இப்படிலாம் பண்ணி வச்சுருக்குறோம், நீ என்னமோ சும்மா இருந்துக்கிட்டு பாவம் என்னதான் பண்ண போறியோ தெரியலக்கா போக்கா. எட்டி நானே வயிற்றுல இருக்கிறேன் டி அம்புஷா, நீ வர தேவையில்லாத மேலே மேலே எனக்கு குட்டி கலராட்டி இவளை என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ என் கண்ணில் ஒரு கட்டை கிடச்சுன்னா எடுத்துக்கிட்டு போய் இவன் மண்டையை பொழக்கலாம்னு கோவம் வருது டி. ம் என்னாட்டி இவ இப்படி இருக்கிறாளா? ம் ஊர் உலகத்தில் எப்படியெல்லாம் இருக்கிறாளுவ? முன்ன மாதிரி நான் பண்ணுற கொடுமையாடி இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் இவளை. ம் ஒன்றும் பண்ணுறது இல்லை. ம் எதுவுமே சொல்கிறது கிடையாது. போனால் போதும் போனால் போதுன்னு உக்காந்துருந்தா என்னமோ வர வர மாமியார் கழுத போல ஆன கடையா. ம் அந்த மாரி இவ பண்ணிக்கிட்டு இருக்கிறாட்டி ஒரு ஒரு கதை இருக்குட்டி. இவளுக்கு முடிவு வைக்கிறேன்டி வைக்கிறேன் இரு, இல்லைன்னு வச்சுக்க என் பேர் மொட்டை சின்னம்மா, நான் மாட்டிக்கிறேன்டி வேற பேரா.
எக்கா சிரிச்சு மூஞ்சி சந்தோஷமா வச்சுக்கக்கா. சும்மா புலம்பிக்கிட்டே கிடப்பீங்க ரெண்டு பேரும். நீ புலம்புறதே ரொம்ப தாங்க முடியாதனால இதில் இவ வர சேர்ந்துக்கிட்டா உன் கூட. எட்டி சேயா என்னட்டி பைத்தியம் அடி உனக்கு பிடிச்சிக்கிச்சி? நல்லா இருங்கட்டி, சாயங்காலம் நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு ஜாலியாக இருக்க போகிறோம். நாளைக்கு காலையில நம்ம விமானத்தில் பறந்துக்கிட்டு இருப்போம். என்னமோ பயந்துக்கிட்டு நிற்கிற ஆளுவ ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு. எக்கா அப்புறம் நம்ம மரியாதை இல்லாத கேட்டுற போகிறோம்.
அதான் கேட்குறியா, அப்புறம் என்ன மரியாதை வர இல்லை, இடையில இடையில வாடி போடி தான் கூட்டுக்கிற. ம் என்னமோ மரியாதை மரியாதைன்ற அப்பப்போ மரியாதை தேயுது போடி இவ ஒருத்தி. ம் ம்
ஏக்கா அது அவசரத்தில் பேசுகிறக்கா, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிற. அவளை சேர்த்து சொல்லும்போது ஓன்னா வந்துருச்சு என்னமோ அதெல்லாம் ஒரு பெரிய கதையா, நீ மூட்டை கட்டாத விடு. ஏதோ தெரியாமல் பேசிவிட்டனா அது என்னமோ மூஞ்சி தூக்குது பாரு.
பாட்டுக்க. ம் என்ன நான் கொஞ்ச நாளுவோ சகசம் பண்ணுறாளுவோன்னு ஏட்டிய எனக்கு ஒரு திட்டம் தோணுது டி. இவ்வளோ மூணு பேரையும் பிரித்து விட்டுலாமான்னு பார்க்குறேன் டி நானும். ம் இவ்வளோ மூணு பேருக்குள்ளே சண்டையை ஏற்படுத்தி ஆளுக்கு ஒரு தசையாக போக விட்டுட்டேனாக்கா இவ்வளோ திமிரெல்லாம் அடங்கி போடும் டி அம்புஷம். ம் அதை தாண்டி நானும் ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு தாண்டி என் வாயில் வருது இந்த கடை. ஏட்டி இவ்வளோ பண்ணுற அக்கறம்பு தாங்கவே முடியல டி. ம் என்னமோ வெளிநாட்டுக்கு வர வந்து இவ்வளோ சீனை போட போகிறாளுவோ அங்கே. ம் இருக்கட்டும் இருக்கட்டும், நான் மட்டும் என்ன சும்மாவா இருக்க போகிறேன்? ஏட்டி எப்படியாவது ஒன்று நான் கூட்டுக்கிட்டு போயிடுறேன் டி. என்னாலலாம் தனியாக இருக்க முடியாது. பட்டாட்டுக்கு என் அவ்வளோலாம் வராளுவோ, எல்லாரும் சேர்த்து இவ்வளோ என்ன பண்ணுறேன்னு பாரு. இந்த மூணு பேர் ம் எல்லாரும் சேர்ந்து இவ்வளோ மூணு பேரையும் அக்கு வர ஆணி வர பிரித்து ம் தனித்தனியாக விட்டுட்டோன்னு வச்சுக்க, இவ்வளோ கொழுப்பு திமுறெல்லாம் அடங்கி போட முட்டி அம்புச்சோம். ம் என்னைய பொம்பளையாவே ஓ மடிக்கல டீ வா. ம் ஊருக்காரிவெல்லாம் மடிக்கிற ஆளுவல எப்படியெல்லாம் பயப்படுற ஆளுவோ நம்மளை பாட்டுப்பட்டு. என்னமோ வீட்டில் இருக்கிறவ இப்படி கேவலமாக நட்டுறா நம்மள. நம்மளை பார்த்தா எப்படி டீ இருக்கு இவளுக்கு மானங்கட்ட சேர்க்கி. அதானே நம்ம சொல்லி சொல்ற மாதிரி ஏட்டி நான் என்ன பிச்சைக்காரன் பொண்டாட்டி டி. ம் என் மாவ மாசம் அஞ்சு லட்சம் சம்பாதிக்கிறா, எனக்கு இந்த திமிரு இருக்கணும் டீ. ம் நான் என் மூஞ்சத்துக்கு மோட்டு வெள்ள வச்சுக்கணும், எனக்கு என்ன இல்லை, நான் நூறு பவுன் நகை வச்சுக்கிறேன் டீ, எல்லாம் நல்லா தான் நிறையா தான் இருக்குது, எதுக்கு நம்ம சிரிக்காம கொள்ளாம இருக்கணும்? நீ ஒரு கவர்மெண்ட் வேலை செய்கிறவன் பொண்டாட்டி, அவ ஒரு கவர்மெண்ட் வேலை செய்கிறவன் பொண்டாட்டி, நமக்கெல்லாம் எதுக்கு டீ? ம் நமக்கு எதுக்கு கவலை இருக்கணும்? நானும் தான பழக்கம் இனிமேல் செலவு பண்ண போறேன் பார்த்துக்க. ம் என் மாமி அத்தனை காசு செலவு பண்ணுது. ம் என் நாத்தனாருங்கெல்லாம் அப்படியே பெரிய கோடீஸ்வரனை கட்டிக்கிட்ட மாதிரி சீனா போடுறாளுவ வரும்போதெல்லாம். ம் நம்ம மட்டும் ஏன்டி இப்படி இருக்கணும்? நானும் பாரு, என் நடவடிக்கை நீ பாரு, நல்ல வேலை டீச்சையா. ம் நம்ம அங்கே போய் அசிங்கப்பட்ட பத்தியா அந்த துணி கடையிலும் செருப்பு கடைக்காரங்கிட்டையும். ம் இந்த கதை மட்டும் வெளில தெரியக்கூடாது டீ, அழுப்புத்தனமாக போய் பண்ணிவிட்டோம் டீ. எம்மா காசாக இருந்தாலும் கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கணும் டீ. ம் நம்ம இங்கே வந்து யோசிக்கிற மாதிரி நான் ம் என்னதான் இருந்தாலும் அஞ்சு லட்சம் சம்பாதிக்கிறவ ஆத்தாக்காரி இப்படியா இருப்பா சொல்லு பார்ப்போம். நல்லா மாற்றிக்கணும் டீ என்னைய நானே. ம் எல்லாம் கிழவி கிழவி கட்டெல்லாம் நல்லா தான் இருக்குது, நமக்கு என்ன டீ கேடு? ம் நம்மளாம் எப்படி ஜிகு ஜிகு ஜிகுன்னு மின்னணும். நான் வயிறத்துல வர அட்டி எடுக்க போகிறேன் டீ. ம் அட்டி எடுத்து வயிறத்துல தோடு அட்டிகை மோதிரம் எல்லாம் தான் வாங்க போகிறேன் பார்த்துக்க. ஏட்டி அம்புஷம் இவ பாட்டி இவ பேசுகிற காட்டிக்க ஏட்டி இவ்வளோ நெசமாலுமே இப்போ எங்கே போய் எல்லாம் அலங்கார பொருள்லாம் வாங்க போயிருக்காள் ஒட்டி, புடவை செருப்பு கிருப்புலாம் அங்கே கழுத்தை பிடிச்சி கல் வெளில தள்ளி விட்டுக்கிறான் ஒட்டி இவ்வளோ. ம் பார்த்துக்க, இந்த மாதிரி அசிங்கம் எவடி பண்ணுவா? இருக்கட்டும் இருக்கட்டும், சபையில் உட்காந்துக்கிட்டு இந்த கடையை நான் நார் அடிக்கல, என் பேர் மொட்டை சில்லட்டி எட்டி அம்புஷம் நீ உன் துணிமணிலாம் தூக்கிட்டு பேக்கப் பண்ணிட்டி எவ்வளையாவது தூக்கி உள்ள வெளில இங்கே விட்டுட்டு போ, நான் ஒன்று தூக்கிட்டு போகிறான். எம்மா திமுறை பட்டுக்கடி எட்டி என் பேச்சுக்காரி சம்பாதிப்பாங்க கஷ்டப்பட்டு இதில் வயிற்றுல இதை போட்டுக்கிட்டு ஆட்டை போகிறான். ஆட்டை மவளுக்கு தாலி கட்டுற வயசு வந்துருச்சு, இதுக்கு நகை கேட்குது கேடு பிச்சைக்காரன் நாயி. என்னமோ போனா போதுன்னு என் மாமன் தாலி கட்டிக்கிட்டு வந்தா மாதிரி இந்த இந்த டொம்ப மாட்டேன் என்னமோ இங்கே வந்து விட்டு இப்போ நூறு பவுன் வச்சுக்கலாம், நூறு பவுனு ஏதுன்னு தெரியலையே, அத்தனை பவுனு ஏட்டியா. ம் இவளுக்கு கட்டி கொடுக்கும்போதே இருபத்தஞ்சு பவுன் தாண்டி போட்டாலுவோ அவள் ஆட்டக்காரி அவள் தங்காச்சிக்காரி இல்லை கொடுக்க மாட்டாள் வர சண்டை வர போட்டுக்கிட்டு வந்தாலுவோ. ம் என்னமோ நூறு பவுனுன்றா. ஒருவேளை மா மவக்காரி தான் கொடுக்கட்டெல்லாம் எல்லா காசையும் போட்டு போட்டு எடுத்துட்டாலோ இந்த ஆறு மாசத்துல. ஏட்டி எனக்கு ஒன்றும் சொல்ல முடியலட்டி, இதை முதல்ல என் மவக்காரி வள்ளிட்டு சொல்லணும் மாட்டுக்க. ம் இவளுக்கு என் மவளுக்கெல்லாம் நகை நட்டு செய்யறதுக்கு இவளுக்கு வலிக்குது. நூறு பவுன் எடுத்துக்கிறாமா, நூறு பவுனு பட்டாட்டுக்கு. ம் வயிற்றுல வர அட்டி கெடுக்க போகிறான், வளையல் வாங்க போகலாம், தோடு வாங்க போகலாம், வயிற்றை எரியுத என் காது மொட்டை குண்டி மாரி கிடக்கு பாட்டுக்க. ம் ஏட்டி என் காதுல ஒரு வயிற்றோடு வாங்கி போகிற துப்பு இல்லை இவளுக்கு. இவளுக்கு எல்லாமும் வாங்குவாளாம். எல்லா கடையும் நாசம் பண்ணல. என் பேரை பார்த்துக்கிறேன் டீ. ஏட்டி வாட்டி போவோம், மொட்டை கடையும் ஆரஞ்சு விட்டாச்சு, வாட்டி போவோம். எக்கா நூறேண்டாலும் உன் பேச்சுக்காரி அஞ்சு லட்சம் சம்பாரிச்சாலும் சரி ஐம்பதாயிரம் சம்பாரிச்சாலும் சரி என்னமோ இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாவோ மருமவ. ஐயோ ஐயோ, அப்போ நான் இரநூறு பவுன் போட்டுக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தேன் அந்த காலத்துலயே. என் மவனும் என் மே பேரன் என் மருமவ எல்லாம் வெளிநாட்டிலே கிடக்குறாங்களே பல வருஷமா. அப்போ நான்லாம் என்ன நான் கணக்கு சொல்லலாம். ஏக்கா ஐயோ இவ என்னடி இவ இப்படி பண்ண போறாளா? ம் இன்னும் சொல்ல போனால் உன் மவளுக்கு உன் பேத்திக்கு மாதம் பத்து லட்சம் வருமானம் வந்தா உன் இப்போ உன் மருமகாரி தலைகீழ நடப்பா இருக்க இருக்க இவ்வளோ கையால் பிடிக்க முடியல. சி டூ ஒரு பத்து ரூபா ஒரு ஐம்பது ரூபா செருப்பு கூட வாங்க துப்பு இல்லாத மாடு செருப்பு கடைக்காரன் அடிச்சு தொட்டிருக்கிறான். ம் துணி கடையில் போய் ஒரு ஐநூறுரூவாய்க்கு புடவை வாங்க துப்பு இல்லாத மாடு அங்கே அடிச்சு தொட்டி கடாச்சிருக்கிறான். என்னம்மா இவங்க வந்து எல்லாருக்கும் முன்னாடி சீனு போடுறா அவருக்கு. எக்கா இந்த சீனெல்லாம் அப்பப்போ அடக்கி கொடுக்கா, இல்லைன்னு வச்சுக்க உன் மவக்காரி எல்லாம் மட்டம் தட்டி விடுவா. ம் உன் மவக்காரியை கீழே போட்டு மட்டம் தட்டி போட்டு இவன் மேலே ஏறி நின்றுக்குவா. என்னைக்கு இந்த மருமவுல காரிய மேலேயே போக விடக்கூடாதுக்கா, தட்டி எல்லாம் வைக்கணும் மாட்டுக்க. ம் நம்ம மாவுளெல்லாம் கீழே கிடப்பாளுவோ, இவன் மேலே ஏறிக்கு வாழ்வோ. திடீர்னு வந்து கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு பிள்ளைய பட்டுக்கிட்டு ம் நம்ம வீட்டில் இருக்கிற சொட்டு வெட்டெல்லாம் அனுபவிச்சுக்கிட்டு ம் எம்மா அம்மா வேலை கொடுக்குறாளோ பாரு. ம் என்னென்ன கதை பேசுகிறா பாரு மருமவ. அப்பா என்னால் காதுலே வாங்க முடியலக்கா. ஏட்டி இழுக்கேன்னு இப்படி பேசுறட்டி நீ இருக்க பக்கத்து வீட்டுக்காரத்தான். ம் எனக்கெல்லாம் என்ன வயிற்று எரிச்சலாக இருக்குது தெரியுமா? இவளை என்னதான் பண்ணுறதுன்னு தெரியலையாட்டி. ஏட்டி எம்மா திமிரு கொண்டவளா இருக்கிறா பார்ட்டி. இருக்கட்டும் இருக்கட்டும், வாட்டி போய் நம்ம ஹாலில் உட்காருவோம், இல்லை வாசலில் உட்காருவோம். இவ்வளோ அங்கே வந்து தானே ஆகணும். ம் வரும்போது ஏதாவது ஒரு கடை பேசட்டும், மூக்கை உடச்சி விட்டுறோம் மூக்கை. வாட்டி பாவம் நம்ம. நீ சொல்கிறது தாங்க கரெக்டு. வா பாவம் வரட்டும், அங்கே போ மூக்கை உடைப்போம் நல்லா. ம் எம்மா திமுறை பாரு. ம் வாழ வந்தவளுக்கு எம்மா திமுருனா வாழ்க்கை கொடுத்து நமக்குலாம் எம்மா திமுரு இருக்கும். ம் திமுறை அடக்கணும்க்கா, அடக்கணும்.
சரிக்கா அக்கா, எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு நான் உனக்கு ஒரு போனை போடுறேன். எப்போ வரணும்னு கரெக்டாக சொல்லிவிடு. நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கா, இல்லை காலையிலையா, இல்லை நாளைக்கு சாயங்காலமா, இல்லை இன்னைக்கு சாயங்காலம் தான்? நானும் எல்லாத்தையும் சொல்லிவிடு, எனக்கும் சொல்லிக்கோ. நாங்கள் கிளம்புறக்கா. எனக்கு என்னமோ வாங்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கும்போது நேரம் ஆகி போச்சு. அப்புறம் என் வீட்டில் என்னென்ன ரெடி பண்ணி வைக்கணும், இந்த பயலும் இந்த புருஷன் என் புருஷன்காரனும் குடிச்சிக்கிட்டு ம் கிடப்பான். என் பையன் வேற ஸ்கூலுக்கு போயிட்டு வருவான். இதுகளுக்கெல்லாம் இட்லி மாவு சப்பாத்தி மாவெல்லாம் பேசஞ்சு போட்டு வச்சுவிட்டு ஃப்ரிட்ஜில் தூக்கி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு தாக்கா நான் ஊருக்கு கிளம்பணும். எக்கா நீ இரு, நாங்கள் போயிட்டு வரோம். எனக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணுறவெல்லாம் கிடக்கு, ஊர்பட்ட துணி கிடக்கு, வாஷிங் மிஷினில் அத்தனையும் போட்டு துவச்சு விட்டு எல்லாத்தையும் காய வைக்கணுக்கா. ம் எனக்கு நேரமே இல்லை பார்த்துக்க. வாங்க கூட சுத்த சுத்த வந்துவிட்டு அங்கே வீட்டில் அத்தனை வேலையும் கிடக்குக்கா. நான் போயிட்டு வரேன், நீ எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இரு. போகிற வரைக்கும் உன் மாமியா உன் நாத்தனாருவோ எவ்வளோ இருந்தாலும் கொஞ்சம் திமிராவே பேசுக்கா. என்ன நம்மள பின்னாடி பேசினவளெல்லாம் நம்ம எதுக்கு வந்து விட்டு வைக்கணும் சொல்லு பாப்போம். நீ எதுவும் கொஞ்சம் திமிராவே காட்டிக்காவே இரு. ஏன்னா உன் மவனா பிச்சையா இருக்கா, மாசம் அஞ்சு லட்சம் சம்பளம் வாங்குறாள், அந்த திமிரு காட்டு. ம் அப்பதான் இவ்வளோ அடங்குவாளோ, உன் காலில் விழுவாளுவா. ஆமாண்டி செய்யா, நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான். நான் எல்லாத்தையும் செய்கிறேன் பார்த்துக்க. ம் இம்ம நாள் விவரம் தெரியாத கடந்து போட்டான், எல்லாம் ஒன்று தான் நினச்சிக்கிட்டு ம் இருந்ததுக்கு எனக்கு நல்ல பாடம் போட்டுட்டு போய் கழுவே நாத்தம் காலிவா. ம் இருக்கட்டும் இருக்கட்டும், இனிமே தானே காட்ட போகிறேன், இனிமே தானே என் ஆட்டம் ஆரம்பமாக போகுது. சரிட்டி, நம்ம பட்டில பேசிக்கிட்டே இருந்தால் பேசிக்கிட்டே இருப்போம் தான் பார்த்துக்க. ம் ஏட்டி சொல்லி செய்யா, நீங்கள் ரெண்டு பேரும் பார்த்து போயிட்டு வாங்கட்டி. ம் நான் போன் போடுறேன், எந்த நேரத்துக்கு கரெக்டாக நீங்கள் வரணும்னு சொல்கிறேன். ம் இல்லைன்னா அதுக்கு முன்னாடியே கூட தான் வந்து உட்காருங்களா. ம் எல்லாம் எட்டியா இங்கே பாரு சொல்லி, நீயும் நிறைய நகை போட்டுக்கிட்டு வாட்டி. ம் செயின் உள்ள ஒரு நாலஞ்சு செயின் வாரி போட்டுக்க. ம் தோடு சிமிக்கி தொங்கட்டம் கங்கட்டம் எல்லாத்தையும் வாரி மாட்டிக்க. ம் வளையல் கிளையில கொலுசு கொலுசு எல்லாத்தையும் போட்டுக்கட்டி ரெண்டு பேரும் ம் போட்டுக்கிட்டு வாங்க. என்ன சொல்றது புரியுதா என்ன? என் நாத்தன வாரியெல்லாம் எத்தனை பவுன் போட்டுக்கிட்டு வராளோன்னு தெரியல எனக்கு வர. என்னமோ அவளும் என்ன விட தாட்டிகளா போய் என்னென்ன வாங்கணுமோ வாங்கி நல்லா மினுக்கிட்டு தாண்டி வருவாளுவா. வரட்டும் வரட்டும். ம் சரியா, ரெண்டு பேரும் நல்லா சூப்பராக வரணும் பார்த்துக்க.
சரிக்கா, சொன்னதே சொல்லிக்கிட்டு இருக்காத, நான் பார்த்துக்கிறேன்னு தான் சொல்கிறேன்னே. அப்புறம் என்ன எட்டிய பேசிக்கிட்டே இருக்க மாட்டேங்கிட்டு இந்த அக்கா, வாட்டி போவோம்.
அதுவும் கரெக்டு தான், நாங்கள் போகிறோம், நீ போயிட்டு வா. இன்னைக்கு போய் தானே இருக்கு. என் மாமியாருக்கும் இந்த பக்கத்து வீட்டுக்காரி இருக்காள் அம்புசம், அந்த கிழவி என் நாத்தனார் எல்லாம் வரட்டும். இதுக்கு மேலே ஒருத்தி கோடீஸ்வரி கோடீஸ்வரின்னு சொல்லிட்டு கிடக்காளே என் பெரிய மூத்தார் பொண்டாட்டி. ம் அந்த ஓர வத்தி வரட்டும், ஓர வத்தி அவளை ஓரமாக வத்தி வச்சிட்றேன். ம் எம்மோ பேச்சு, நான் என்னமோ இல்லாதப்பட்ட வீட்டுலேருந்து வந்து கட்டிட்டு வந்த மாதிரி என்ன நான் பேச்சு பேசுறாளுவோ. இருக்கட்டும், எல்லாத்துக்கும் இன்னைக்கோட முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி. இன்னையோட இல்லை, இனிமே வெளிநாடு போயிட்டு திரும்பி வர வரைக்கும் ஒன்றுத்துக்கு வக்கு இல்லை வந்திருக்காளுவோ நாங்கள் கூப்பிட்டுன்னு சொல்லி என்னென்னமோ சொல்லி சொல்லி இவ்வளோ மனசை காயப்படுத்தலை. என் பேர் பஞ்சவர்ணம் இல்லை. ம் எம்மோ கதை என்னை பற்றி பேசிருக்காளுவோ, எல்லாத்தையும் இழிச்ச வாய் மேலே தான் இருந்துக்கிட்டு கேட்டுக்கிட்டு இருந்திருக்கிறான். இருக்கட்டும் இருக்கட்டும், வைக்கிறோம் பெரிய ஆப்பா.